இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 18வது வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை தாங்குகிறவர். அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிறவர். எலியா பாடுகளை அனுபவித்தவனாய், போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவனல்ல என்று வேதனையின் சூழ்நிலையில இருந்தபோது கர்த்தருடைய கிருபை அவனுக்கு இறங்கினது, அவனை தாங்கினது. தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்பி ஆண்டவர் பலப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல எலியாவை போல போதும் இந்த ஜீவன் கசப்பு என்று சொல்லி, இந்த சூழ்நிலைகள் போதும் என்று சொல்லி, இந்த வேதனைகள், இந்த காரியங்கள் என்று சொல்லி ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகள் கூட இருந்தாலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குகிறது என்று விசுவாசியுங்கள். சங்கீதக்காரன் சொன்னது போல கால்கள் சறுக்கும் போதே கர்த்தர் அவருடைய கிருபையினால் என்னை தாங்குகிறார் என்று சொல்லி, பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையின் எந்த பகுதி இந்த வேலையில சறுக்கின ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் நிச்சயமாகவே விசுவாசியுங்கள், கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குகிறது. அதே சங்கீதத்திலே முந்தின வசனம் 17வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். அப்படி என்றால் ஒருவேளை அது மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும் என்றால் மரித்து போயிருக்கும் என்ற அர்த்தம். ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளைகளாக நமக்கு யோசித்து பாருங்கள், எத்தனையோ சூழ்நிலைகளிலே கர்த்தர் நமக்கு துணை நின்று நம்ம ஆத்மா மௌனத்திலே விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை தாங்கி வந்தாரே, அதே தாங்குகிற கரம் இந்த சறுக்குகிற சூழ்நிலைகளிலும் கூட கர்த்தருடைய கிருபை தாங்கும். ஆகவே இந்த வேளையிலே தேவன் அவருடைய அநாதி கிருபையினாலே நம்மை தாங்குவார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளிலே தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமென்.